லஞ்ச் பாக்ஸில் சம்டைம்ஸ் நம்ம ரைஸுக்கு பதிலாக தோசையும் கொண்டு போவோம். அப்படி தோசை நமக்கு வந்து கிறிஸ்பாக வேணும், ஆனால் காயக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி ஸ்ப்ரெட் பண்ணி அது ஊறி ஊறி சாப்பிட்றது அட்டகாசமான டேஸ்ட்டு. இது பண்ணுறதுக்கு 2 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், காரத்துக்கு 2 மிளகா, கலருக்கு ஒரு 4 காஷ்மீரி சில்லி, ஒரு சின்ன துண்டு புளி, உப்பு. இதில் பூண்டும் சேர்த்துக்கலாம், ஜீரகமும் போட்டு அரைக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு கொஞ்சம் கடாயில் ஆயில் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு சுருளை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே சட்னி அரைக்கும்போது நம்ம பெரிய வெங்காயத்தை தான் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுவோம். ஆனால் சின்ன வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ண பழகணும். அது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. ஏகப்பட்ட நோய்களுக்கு அது வந்து ஒரு ப்ரிகாஷனாக இருக்குது, வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த சட்னியில் வந்து நம்ம 2 விதமாக தோசை வார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசை வார்த்துட்டு கொஞ்சம் அது மேலாப்பில் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எண்ணெய் விட்டு தோசை வார்க்கலாம். அதே மாதிரி தோசை வார்த்து அதை மூடி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி எண்ணெய் விட்டு வார்க்கலாம். 2 விதமாக வார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலாப்பில் வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வரும். இதிலே அழகாக ஈவனாக வெந்துடும், திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த தோசை வார்த்து எடுத்தாச்சு. இதே மாதிரி ரெண்டாவது மெத்தடை உங்களுக்கு காட்டுறேன்.
ரெண்டாவது மெத்தடில் தோசை நல்லா வாத்துட்டு எண்ணெய் விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மேல் பகுதியை வேக விடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் வந்து அந்த சட்னியை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இப்போ இதில் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். ஆஃப்டர்நூன் வரைக்குமே காயவே காயாது. ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஊறி ஊறி சாப்பிட்றதுக்கு டபக்கு டபக்குன்னு உள்ளே போயிடும். Tasty and spicy Kara dosa ready. மறக்காமல் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், Nandhini's Pantry subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye.